ப்ரீமேரிட்டல் கவுன்சிலிங் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். என்றைக்கும் விட இன்றைக்கு தேவையாக இருக்கு. ஏன்னா நிறைய விவாகரத்துகள் வருது. விவாகரத்துகள் வர்றதுக்கு ரெண்டே ரெண்டு காரணங்கள் தான். ஒன்று வந்து திருமணமாகியும் அவர்களால் உறவில் ஈடுபட முடியல. நான்கு சதவீதம் இந்த கேசஸ் இருக்குது. நூறில் நாலு பேர், நூறு பேர் இன்னைக்கு திருமணம் பண்ணாங்கன்னா நாலு பேருக்கு இந்த பிரச்சனை. அதில் மூணு பேர் கோர்ட்டுக்கு போய் விவாகரத்துக்கு போயிடுறாங்க. இது முக்கியமான காரணம். எழுபத்தைந்து சதவீதம் இளம் தம்பதிகள் விவாகரத்து இதனால தான். அடுத்து என்ன பிரச்சனைனா அவர்களுக்குள்ளே வர்ற சண்டைகள், உறவுகளை பற்றி இவங்களுக்கு எந்த புரிதலும் இல்லை. விஞ்ஞானபூர்வமாக ஏராளமான விஷயங்களை கண்டுபிடிச்சு வச்சிருக்காங்க. உறவுகளை பற்றி அதை எப்படி சரியாக கொண்டு போறதுன்றதை பற்றிய பல்வேறு விதிமுறைகள் இருக்கு. ஆனால் நமக்கு யாரும் இதை சொல்லித்தரதில்லை. திருமணம் ஆகும்போது வயதான உடனே, வயது வந்த உடனே நம்மளுக்கு கல்யாணம் பண்ணி வச்சிடறாங்க. நம் நமக்கும் தெரியாது, நம்ம பார்ட்னருக்கும் இந்த உறவுகள் பற்றிய விதிகள் தெரியாது. அப்போது நம்ம இயல்பாக நம்ம நடந்துக்கிற மாதிரி கோபமாக, வெறுப்பை எளிமையாக காட்டிக்கிட்டு அன்பை காட்டாமல் இப்படி நடந்து கொள்ளும்போது இது நமக்கான பார்ட்னர் இல்லை, நாம் நினைச்ச ஒரு ரொமான்டிக் லைஃப் இது இல்லைன்னு சொல்லிட்டு இதில் திருமண முறிவு அதிகமாகிறத பார்க்குறோம். அப்போது திருமணத்துக்கு ரெண்டு விஷயங்கள் தான் முக்கியம். எல்லாருக்கும் சாப்பாடு போடுறது, நகை எடுக்கிறது, துணி எடுக்கிறதுலாம் முக்கியமே இல்லை. ஒன்று திருமணத்திற்கு முன்பான செக்கப், ப்ரீ மேரிட்டல் செக்கப். இரண்டாவது திருமணத்திற்கு முன் ஆலோசனை. இந்த ரெண்டும் தான் முக்கியம். மற்ற எல்லாமே வெளிப்பகட்டு தான்.